வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் கார்த்திக். இங்கே நம்ம ஜோதிடத்தில் பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியன். ஜோதிடத்தில் சூரியன். சூ ஆக்சுவலாக சூரியன் இல்லாமல் அங்கே அஸ்ட்ராலஜி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சூரியனை சுற்றி தான் ஒன்பது கோள்களும் சுழன்று கொண்டிருக்கிறது. சூரியன் கிட்ட இருந்து ஒரு லைட்டை ரிசீவ் பண்ணி தான் அந்த வெளிச்சத்தை வந்து பூமியில் இருக்கிற மனிதர்கள் மேலே ரெஃப்ளெக்ட் பண்ணி கிரகங்கள் தங்களுடைய காரகங்கத்துவ காரகத்துவம் ஆதிபத்தியத்துவம் அவங்க செயல்படுத்துகிறாங்க. ஸோ சூரியன் தான் ஜோதிடத்தை அரசன் சொல்லுவோம். கிரகங்களுக்கெல்லாம் அரசன் சூரியன் தான். இப்போ நம்ம சூரியனோட முதல் காரகத்துவம் பார்க்க போகிறோம். சூரியன் தான் ஆத்ம காரகன்னு சொல்லுவாங்க. நம்ம ஆத்மாவை இண்டிகேட் பண்ணக்கூடிய பிளானட்டை சூரியன் தான். அப்புறம் தந்தை, சூரியனோட நிலையை வச்சு நம்ம அப்பாவோட நிலை, நம்ம அப்பாவோட கண்டிஷன் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்பா வழி சொத்துக்கள், இப்போ அப்பாவோட ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு சூரியனை வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து தந்தை வழி உறவுகள், அப்பா கூட பிறந்தவங்க, சி பெரியப்பா, சித்தப்பா, அத்தை, இவங்கெல்லாம் சூரியனோட கண்ட்ரோல் வருவாங்க. அது இல்லாமல் சூரியன் தான் கவர்மெண்ட், அரசாங்கம். நீங்கள் அரசாங்கத்தில் எந்த ஒரு பெனிஃபிட் அடையனா வந்து சூரியன் தான் ப்ரிடாமினண்ட்டான பிளானட். இப்போ கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு சூரியன் தான் ப்ரி ப்ரியாரிட்டி. மற்ற கோள்கள் இப்போ சனி, குரு, செவ்வாய் இவங்களும் கவர்மெண்ட் ஜாபுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ப்ரியாரிட்டி சூரியன் தான். அதே மாதிரி சிம்ம ராசி ரொம்ப வலுவாகணும் அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்து. இப்போ நம்ம அரசியல்வாதி ஆகணும்னா அதுக்கு முதன்மையான இடம் வந்து சூரியன் தான். இப்போ நீங்கள் ஒரு துறையில் இருக்கிறீங்க, அந்த துறையில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பிரகாசமாக ஆகணும், ரொம்ப நேம் அண்ட் ஃபேம் சக்ஸஸ் அதிகமாக ஆகணும்னா சூரியன் தான் வந்து. இப்போ நீங்கள் வந்து வேலூர் உங்கள் சொந்த ஊரில் ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த டிஸ்ட்ரிக்ட் முழுக்க உங்கள் நேமை வந்து சூரியன் தான் கொண்டு போவார். இன்னும் சூரியன் வலிமையாக இருந்தார்னா ஸ்டேட் லெவலில் கொண்டு போவார். இன்னும் ப்ரா அதிகமான வலு கொண்டு சூரியன் இருந்தார்னா டே நம்ம கண்ட்ரி லெவலில் சூரியன் நம்ம அந்த ஸ்ட்ரென்த்தை நம்ம கொண்டு போகிறது வந்து. சூரியன் நல்லா இருந்தால் நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். இப்போ அரசியல் அதிகாரம் ஆதிக்கம் பண்ணுறது, சூரியனோட குணம் வந்து ஆதிக்கம் பண்ணுறது. சூரியன் வந்து எந்த இடத்துல வந்து தன்னை வந்து விட்டு கொடுத்து போக மாட்டார். அவர் வந்து ஆதிக்கம் பண்ணக்கூடிய குணத்தோடு தான் அவர் இருப்பார். வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்கன்னா, இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாப் இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி, தலைமை பொறுப்பில் வந்து சூரியன் ஆதிக்கம் கொண்ட மக்கள் தான் இருப்பாங்க. வந்து ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒரு மேனேஜர் ஆகணும், இல்லை ஒரு கம்பெனியில் சிஇஓ ஆகணும்னா அதுக்கு ப்ரியாரிட்டி பிளானட் சூரியன் தான். ஏன்னா அது மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரும். வந்து உங்களோட பேர் புகழ் அதிகமாக எடுத்து கொண்டு கொண்டு போகும். வந்து சூரியன் வந்து ஒருத்தரோட வில் பவரை குறிக்கும். வந்து அவங்களோட மன வலிமை எந்த அளவுக்கு அவங்க இருக்காங்க வாழ்க்கையில் போராடத்துக்கு வந்து சூரியனோட வலிமை ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இப்போ நம்ம லக்னத்தை வந்து சூரியன் தான் வந்து பொறுப்பேற்றுக்குவார். லக்னத்துக்கு சூரியன் தான் பொறுப்பேற்றுக்குவார். ஏன்னா நம்ம பிறக்கும் போது சூரியனோட கதிர்வீச்சு ஒளி புள்ளி எந்த ராசி மண்டலத்தில் விழுதோ அதுதான் நம்மளோட லக்னமாக மாறும். ஒரு நாளைக்கு பன்னெண்டு லக்னமே உதயமாகும். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம், இருபத்தி நான்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பன்னெண்டு லக்னமே உதயமாயிடும். பன்னெண்டு லக்னமே வந்து ஒரு தினசரி உதயமாகும். அது இல்லாமல் நம்ம காலபுருஷ தத்துவத்தில் சூரியன் தான் வந்து சிம்ம ராசிக்கு அதிபதியாக வரும், ஐந்தாம் பாவமாக வரும். இப்போ சூரியன் நல்ல நிலைமையில் இருந்தார்னா, சிம்ம ராசியில நல்ல தொடர்பு இருந்தார்னா நீங்கள் வந்து கிரியேட்டிவிட்டி தாட்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், படைப்பாற்றல். இப்போ வந்து ஒரு சினிமா ஃபீல்டில் நீங்கள் போட ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு ஆக்டர், ஆக்ட்ரஸ், சிங்கர், ஒரு நல்ல ஒரு டான்ஸராக ஆகணுமா, இல்லை நல்ல ஒரு நேம் அண்ட் ஃபேம் வந்து உங்களுக்கு கிடைக்கணும், ஒரு சினி ஃபீல்டில் செலிப்ரிட்டி ஆகணும், இதுக்கெல்லாம் சூரியன் தான் வந்து ப்ரியாரிட்டியான பிளானட். சுக்கிரன் நம்ம இண்டிகேட் பண்ணுவார். சூரியன் வந்து முதன்மையாக இருப்பார் எல்லாத்துலேயும் சூரியன் வந்து. அது இல்லாமல் வந்து இப்போ நம் ஒரு நம்மளோட தலையை குறிக்கிறது சூரியன் தான், தலைமுடியை குறிக்கிறது சூரியன் தான். ஒரு ஸ்டேட்டோட கேபிட்டல் தலைநகரம் அதுவும் சூரியன் தான் குறிக்க வந்து. தலைவர் அதுவும் சூரியன் தான். ஒரு அரசியல் கட்சியில் தலைவர் அவரும் சூரியன் தான். ஒரு சங்கத்தில் தலைவராக இருக்காருன்னா அதுவும் சூரியன் தான். சனியும் சப்போர்ட் பண்ணுவார். சூரியன் வந்து எல்லாத்துக்கும் ப்ரியாரிட்டி வந்து. இது இல்லாமல் வந்து ஒரு அஞ்சா நெஞ்சமாக இருக்கிறது, ஒரு துடிப்பாக இருக்கிறது, ஒரு டாமினேட் டாமினேட்டிங் நேச்சராக இருக்குது, எல்லாரையும் போய் கண்ட்ரோல் பண்ணணும், தன் பார்வையாலே கட்டுப்படுத்தக்கூடியவர். இப்போ எப்படின்னா ஒரு அரசன் என்ன பண்ணுவார், தன்னோட பார்வையாலே கட்டுப்படுத்துவார் வந்து. அவர் பார்த்தா போதும் எல்லாம் அமைதியாயிடுவாங்க. அது இல்லாமல் இப்போ சூரியன் வந்து பியூர் கோல்டுக்கு, சுத்தமான தங்கத்துக்கு சூரியன் தான் வந்து காரகமாக, சூரியனோட காரகத்தை சுத்தமான தங்கம் வரும். அது இல்லாமல் இந்த கோல்ட் ஸ்மித், இந்த நகை செய்யக்கூடிய தொழில் பண்ணக்கூடியவங்க, இதெல்லாம் சூரியன் வரும். இது இன்னும் முக்கியமான விஷயம் வந்து மருத்துவத்துறை, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டு சூரியனோட கண்ட்ரோலில் வரும். நல்ல ஒரு நீங்கள் டாக்டர் ஆகணுமா, ஒரு மெடிசன் ப்ரொடக்ஷன்ஸ் உற்பத்தி, இதெல்லாமே சூரியனோட இதுவில் தான் வரும் வந்து. இப்போ வந்து ஒருத்தருக்கு அதிகமான காய்ச்சல் இருக்குது, அதுவும் சூரியன் தான். இப்போ வந்து ஃபீவர், ஹெவி ஃபீவருக்கு சூரியன் தான். சூரியன் வந்து மேஷ ராசியில உச்சமாவார், துலா ராசியில நீச்சமாவார், சிம்ம ராசியில ஆட்சி பிளஸ் மூலத்திரிகோன்ற வலுவடைவார். ஆ மே உச்சம் வந்து அதிகமான பவர். இரண்டாவது நிலை தான் வந்து மூலத்திரிகோணம், மூணாவது ஆட்சி. இப்போ நீச்சமாக துலா ராசியில் ஆவார். இப்போ இன்கேஸ் சூரியன் வந்து நீச்சமாக இருக்காரு, அப்போ நம்ம என்ன பண்ணிருக்கோம், சூரியனோட காரகத்துவம் காரகத்துவம் இப்போ என்னென்ன சொன்னோம், சூரியனோட கேரக்டர், இது எல்லாமே நம்ம இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். இன்கேஸ் ராசி சார்ட்ல அதே துலா ராசியில சூரியன் இருந்து நவாம்ச கட்டத்துல சூரியன் இருந்தாருன்னா வர்க்க உத்தமன்ற பேர், வர்க்கோத்தமம். அப்போ இறந்த வலிமையை சூரியன் பெறுகிறார். எவ்வளோ நீங்க கஷ்டப்பட்டாலும் அசிங்கப்பட்டாலும் அந்த சூரியனுக்கு ஒரு பவர் உண்டு. உங்களை கீழே வந்தாலும் அவர் தூக்கிட்டு வந்துருவார். அவரோட தசா புக்தி நேரத்தில் இது நடக்கும். சூரியனுக்கு மொத்தமா வந்து ஆஹ் மகாதசை வந்து ஆறு ஆண்டுகள். அது சூரியனுக்கு உட்பட்டது மூணு நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் வந்து உத்திரம், சூரியன் நட்சத்திரம் உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரமே சூரியனோட நட்சத்திரம் தான். சூரியன் வந்து செவ்வாயும் குருவையும் சந்திரனும் ஃப்ரெண்டாக பார்ப்பாரு. புதனை வந்து ஒரு நியூட்ரல் பிளானட்டாக பார்க்கணும், சமமாக தான் அவர் பார்ப்பார் வந்து. ராகு, கேது, சனி, சு சுக்கிரனை வந்து அவர் வந்து ஒரு எனிமியாக தான் பார்ப்பார். அவரோட எனிமி பிளானட் அப்படிதான் கன்சிடர் பண்ணுவாங்க. இது இல்லாமல் சூரியன் இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து லைம் லைட்லேயே இருக்கணும். உங்கள் ப்ரொஃபஷனில் உங்கள் கரியரில் நீங்கள் லைம் லைட்டில் இருக்கணும்னா அதுக்கு வந்து சூரியன் தான் ப்ரியாரிட்டியான பிளானட்டு. இது இல்லாமல் சூரியன் வந்து ஒருத்தரோட வைட்டாலிட்டி, அந்த உயிர் சக்தி, ஆன்ம சக்தி, ஆண் அவங்களோட ஒருத்தரோட அந்த ஆண்மை சக்தி, இதெல்லாம் சூரியன் தான் குறிப்பார். இது இல்லாமல் சூரியன் வந்து ஒரு இடத்துல எங்கே போனாலும் அவர் கிடைக்கிற மரியாதையே மிகப்பெரிய மரியாதை. நம்ம சொல்லிக்கலாம், ஒரு பொலிட்டிஷியன் வராரு, ஒரு சீஃப் மினிஸ்டர், ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு மினிஸ்டர்ஸ், இவங்கெல்லாம் சூரியனோட கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க வந்து. அப்புறம் இந்த பொலிட்டிக்கல் கான்டாக்ட்ஸ், இது நம்ம வந்து சூரியன் தான் வந்து ப்ரியாரிட்டி. சூரியன் உங்க ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தார், நல்ல நிலைமைனா வந்து இந்த உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி, இது மட்டும் அல்ல, சமம், நட்பு ஸ்தானத்தில் இருந்தாலும் நல்ல ஒரு நல்லா இருப்பார், நல்ல வந்து ஒரு வெற்றியை கொடுப்பாரு, சமநிலையில இருக்க கொடுப்பாரு. இந்த பகை நீச்சம் தான் அந்த சூரியன் தடுமாறும். முக்கியமாக நீச்சம் வந்து அந்த காரகத்துவத்துல வந்து அது நிறைய டிஸ்டர்ப் பண்ணி கொடுக்கும். தந்தை காரகத்துவம் தந்தை வழியில டிஸ்டர்ப் பண்ண வந்து. இப்போ தந்தை நான் சொன்னேன் இல்லைங்க, இது வந்து பொது காரகத்துவத்துல சூரியனோட காரகத்துவம் தந்தைன்னு வந்துடும். ஆனால் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்துல ஒன்பதாம் பாவகம், நைன்த் ஹவுஸ், ஒன்பதாம் பாவகம் தான் தந்தையை பற்றி கிளியராக சொல்லும். அதனால ஜாதகத்துல சூரியனை பார்க்கணும் முதல்ல, நம்ம தந்தையும் பார்க்கலாம். அப்புறம் வந்து நம்மளோட வலது கண், இது வந்து சூரியன் தான் குறிக்கும். அப்புறம் வந்து வீட்டு வீட்டில் வந்து இந்த வலது ஜன்னல், ரைட் ஐ, ரைட் விண்டோ, இதெல்லாம் வந்து சூரியன் தான் குறிப்பார். அப்புறம் நம்மளோட இதயம், போன், எலும்பு, இது எல்லாமே வந்து இந்த மாதிரி காரணங்கள் சூரியன் தான் இண்டிகேட் பண்ணுவார். இப்போ சூரியன் வந்து வீக்காக இருக்காரு, இன்கேஸ் டெபிலிட்டேட்டாக இருக்காரு, நீச்சமாக இருக்காரு, அது மாதிரி நேரத்தில் வந்து இல்லைன்னா பகைப்பற்ற வீட்டில் இருக்காரு. ஏன் சிம்மத்திலே வந்து சிம்மத்தில் இருந்தாருன்னா ஹார்ட் ப்ராப்ளம் பெருசாக வரப்போகிறதில்ல. இந்த மாதிரி நீச்சமானார்னா, பகைப்பற்ற வீட்டில் இருந்தாருன்னா, முக்கியமாக இந்த தீய கோள்களான ராகு கேதுக்கள் இதோட இணைஞ்சிருந்தாருன்னா கிரகணப்படுத்தப்படுவார், எக்லிப்ஸ். அதோட அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. இந்த ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக்சுவலாக சூரியன் வந்து மூன்றாவது ஸ்ட்ரென்த்தில் இருக்காரு. ஸ்ட்ரென்த் ஆஃப் பிளானட்ஸ், கிரகங்கள் வலிமையில் மூன்றாவது இடத்துல இருக்காரு. முதல் வலிமை வந்து ராகு கேது தான், ரெண்டாவது ராகு, மூன்றாவது சூரியன். முதல்ல நான் சொல்லும் போது சூரியன் தான் ஜோ அரச ஜோதிடத்தில் அவர் தான், அவர் இல்லாமல் ஜோதிடம் இல்லை இல்லைன்னு சொன்னேன், அவர் தான் அரசன் சொன்னார். கிரகங்களுக்கெல்லாம் அவர் தான் அரசன். இருந்தாலும் ராகு கேதுக்கள் வந்து சூரியனோட அதிகமான ஸ்ட்ரென்த்து பவர் கொண்டவங்க. இப்போ நம்ம கிரகணம்னு கேள்விப்படுறோம்ல, எக்லிப்ஸ், அதாவது ராகு வந்து என்னைக்கு ராகு வந்து சூரியனை நெருங்கி வராரோ அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அதை கிரகணம்னு சொல்லுவோம். ஸோ ராகு கேதுக்களுக்கு தான் அந்த பவர் உண்டு, சூரியனே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் மற்ற எந்த கிரகங்கள் சூரியன் சூரியன் கிட்ட வந்து ஆதிக்கம் செலுத்த முடியாது, சூரியன் தான் ஆதிக்கம் செலுத்துவார். இப்போ இப்போ அஸ்தங்கம்னு ஒன்று சொல்றாங்க. என்ன விஷயம்னா, சூரியனை நெருங்கி வரும்பொழுது அந்த நேரத்துல நெருங்கி வர கோள்கள், அந்த கோள்கள் எல்லாம் வந்து வலிமை இழக்கும்ன்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப அப்படி பார்த்தா இந்த புதன்ற ஒரு கிரகம், சுக்கிரன் இந்த கிரகம் எப்பவுமே சூரியனை சுத்தி கொண்டுதான் இருக்கும், சூரியனை சுற்றி கொண்டே இருக்கும். அப்படின்னா வந்து சூரியனுக்கும் புதனுக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு டிகிரி தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் வீனஸ்க்கும் ஒரு நாற்பத்தெட்டு டிகிரி தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். எப்பவுமே இந்த ரெண்டு பிளானட் வந்து சூரியனை கூடவே வந்து சுற்றி இருப்பாங்க. அதனால வந்து இந்த அஸ்தங்கம்ன்ற ஒரு விஷயம் வந்து எந்த பிளானட்டுக்கு பெருசாக பாதிப்பு இல்லைன்ற ஒரு உண்மையான விஷயம்தான். மற்ற கோள்களுக்கு வேணா அந்த பாதிப்பு இருக்கலாம். அது இல்லாமல் இப்போ சூரியன் வந்து நம்மளோட சில நூட்களில் முன்னோர்களும் சூரியன் தான் குறிக்குது. அது இல்லாமல் நம்மளோட ஒரு இமேஜ், பப்ளிக் இமேஜ், இந்த சமுதாயத்தில் நம்மளுக்கு என்ன ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, மரியாதை இது கிடைக்குது. இது சூரியன் தான் இது சூரியன் தான் இதுக்கு வந்து முக்கியமான ஒரு பிளானட்டாக இருக்கார். அதோட சூரியனோட தொ- சூரியன் வந்து நம்ம ஜாதகத்தில் பத்தாம் பாவகத்தில் டென்த் ஹவுஸ்ல இருந்தாருன்னா திக்பலம் அடைவார். அது எனிமி சைனாக இருந்தாலும் சரி, அதோட பகை வீடாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல சூரியன் வந்து திக்பலம் அப்படின்னா வந்து தொழிலில் வெற்றி அடைய முடியும். அது வந்து ஒரு பலம், ஆறு பலம் சொல்லுவாங்க. அது ஒரு தனிப்பட்ட ச- அதை பற்றி நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன், லேட்டராக சொல்கிறேன். இப்போ சூரியன் பத்தாம் பாவத்தை தொடர்பு கொண்டால் உங்கள் தொழில் நல்லா போகும். பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம் நம்ம சொல்லுவோம். ஆறாம் பாவம் வந்து உத்தியோகஸ்தானம். அது இல்லாமல் சூரியன் வந்து சம்பாத்தியக்காரகன், ஏர்னிங் கெப்பாசிட்டி சூரியன் தான் ஃபர்ஸ்ட். எல்லா கிரகங்களும் சம் சம்பாதிக்கக்கூடியது தான். ஆனால் சூரியன் தான் வந்து ஸ்பெஷல் சம்பாத்தியக்காரகன். அந்த பொறுப்பு முதல்ல அவருக்கு தான் இருக்குது. வந்து சூரியன் நல்ல நிலையில இருந்தாலும் நம்ம ஜா- ஜாதகத்துல ஒரு நட்பு நிலை, ஒரு நியூட்ரலான ஸ்ட்ரென்த்ல இருந்தா கூட உச்சமாட்சி தான் ஒன்றும் கிடையாது. இந்த நட்பு அஹ், சமம் இந்த நிலைமையில இருந்தால் கூட சூரியன் வந்து உங்களுக்கு சம்பாத்திய திறமை நல்லா கொடுப்பார் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட புரிதல் சூரியனை பற்றி. நம்ம அடுத்த வீடியோ வந்து சந்திரனோட காரகத்துவங்கள் குணத்தை பற்றி பேசலாம். Thank you friends, நன்றி.